ஒவ்வொரு வினாடியும் உங்கள் வாழ்க்கை என்பதை புரிந்து செயல்படுவீங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்வீங்க. இருபத்தி நாலு மணி நேரமுமே வெக்கேஷனாவே இருக்கும். நீங்க மெச்சூர்ட் ஆகும் பொழுது, நீங்க என்ன மெச்சூரிட்டி லெவலுக்கு ஃப்ரீக்குவன்சிக்கு போறீங்களோ அந்த ஃப்ரீக்குவன்சிக்குரிய உறவுகள் உங்களை சுத்தி தானாவே வருங்க. அந்த உறவுகளோட வாழுங்கய்யா. உங்களில் இருந்து உங்களை விலக்கி வைக்கும், உங்களை நீங்கள் மறந்து உங்கள் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு எந்த விதமான அவேர்னஸும் கான்சியஸ்னஸும் இல்லாமல் உங்களிலிருந்து உங்களை நகர்த்தி வைக்கும் எல்லாமே போதை தான். வெறும் ஒரு பெண்ணை கர்ப்பமாக்குகின்ற சக்தி மட்டும் ஆண்மை கிடையாது. ஒரு நல்ல தந்தையாகின்ற சக்தி தான் ஆண்மை. இந்த விழிப்பு, துரியம், சமாதின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அதை பத்தி ஒரு சின்ன டெஃபினேஷன் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு, அதாவது உள்ளுக்குள்ள காலம் கடந்து நித்திய நிகழ்வுல இருப்பீங்க. கடந்த காலமோ எதிர்காலமோ நிகழ்காலமோ எதுவுமே பாதிக்காத, இது எதுவுமே இல்லாத நித்திய நிகழ்வு. இப்ப இருக்கிற இந்த நிகழ்வு, இந்த நித்திய நிகழ்வுல இருப்பீங்க. வெளியில நீங்க உபயோகப்படுத்துற இந்த மனம், உடல், இதை வச்சு செயல்படுறது எப்படின்னு பண்ணுவீங்கன்னா, ஒவ்வொரு வினாடியும் உங்கள் வாழ்க்கை என்பதை புரிந்து செயல்படுவீங்க. காலத்துக்கு உள்ளே இயங்குகின்ற மனம், உடல் ஒரு வினாடியை கூட வீணாக்காமல் குறிக்கோளை நோக்கி இயங்குவதும், காலத்துக்கு அப்பாற்பட்டிருக்கும் உங்கள் ஆன்மா, நீங்கள் நித்திய நிகழ்விலே எதை பற்றியும் கவலை இல்லாமல் இருப்பதும், இந்த இரண்டுமே சைமல்டேனியஸா நடக்குங்கய்யா. ஸ்ட்ரெஸ் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்வீங்க. இருபத்தி நாலு மணி நேரமுமே வெக்கேஷனாவே இருக்கும். அதுவே வெக்கேஷனா இருக்கும், அதுவே வேலையா இருக்கும், அதுவே இனிமையான என்டர்டெயின்மெண்டா இருக்கும், அதுவே வாழ்க்கையோட என்டர்டெயின்மெண்டா இருக்கும். அதுதான் என்லைட்டன்மெண்ட். என்டர்டெயின்மெண்ட்டும் என்டர்டெயின்மெண்ட்டும் ஒர்க்கும் உங்களுடைய தொழில், உறவுகள், வாழ்க்கை, வெக்கேஷன், இது எல்லாமும் ஒன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே மூட்ல இருக்கும். அதாங்க என்லைட்டன். வேலை தனி, வாழ்க்கை தனி, என்டர்டெயின்மெண்ட் தனி, என்ஜாய்மெண்ட் தனி, ஸ்ட்ரெஸ் ஒண்ணுமே இருக்காது. உள்ளுக்குள் இந்த கான்சியஸ் சாவரனிட்டி, ஆன்ம சுதந்திரம். உங்களுடைய கான்சியஸ் சாவரனிட்டியை ரீக்ளைம் பண்ணுங்க. அதுக்கான வழிதான் நான் சொல்றேன். உள்ளுக்குள்ளும் வெளியிலும் நடப்பவை அனைத்தையும் சாட்சியாக பாருங்கள். உள்ளுக்குள்ள கொந்தளிக்கும் போது உள்ளுக்குள்ளேயும் வார்த்தைங்களை உபயோகப்படுத்தாதீங்க, வெளியிலையும் வார்த்தைங்களை உபயோகப்படுத்தாதீங்க.
ஒரு பத்து நாள் தான் அந்த மனப்பழக்கம் வர்றதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. ஆனா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சது. உங்களுக்கும் அது பழக்கமாயிடும், சாட்சியா இருக்கிறது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் பழக்கமாயிடும், நீங்க இப்படிதான் இருக்க போறீங்கன்னு. ஒரு மாசத்துல உங்க லைஃபே வேற லெவலுக்கு மாறிடுங்க. சாமி நான் இந்த மாதிரிலாம் சாந்தமா பீஸ்ஃபுல்லா இருந்தா என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்னை விட்டு ஓடி போயிடும் சாமி. விட்டது தலைவலி, விட்டது தருதரன், நிம்மதியா இருங்கப்பா. நீங்க மெச்சூர்ட் ஆகும் பொழுது நீங்க என்ன மெச்சூரிட்டி லெவலுக்கு ஃப்ரீக்குவன்சிக்கு போறீங்களோ அந்த ஃப்ரீக்குவன்சிக்குரிய உறவுகள் உங்களை சுத்தி தானாவே வருங்க. அந்த உறவுகளோட வாழுங்கய்யா. இந்த old environment, old people, old ஃப்ரீக்குவன்சியில நீங்க கட்டமைத்த ஈகோ சிஸ்டம் அது உடையட்டுங்கய்யா. அதுல இருந்து வெளியில வாங்க. இந்த பரமசாந்த நிலை, முழுமையான சாட்சி நிலை, பரம சாட்சி நிலை, பரம சித் நிலை, இந்த சமாதி பழகுங்கள். பழக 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 உங்களுடைய ஓல்டு என்விரான்மெண்ட் உங்களுக்கே டேஸ்டா இருக்குங்க, இருக்காதுங்க, டிராப் ஆக ஆரம்பிச்சிடும். ரொம்ப எம்டியா இருக்கும். அந்த பழைய பார்ட்டி, பழைய ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் போலித்தனமா இருக்கும். அது உங்களுக்கே டேஸ்ட் இருக்காது. என்ன அதையே பேசுறது, அதே தண்ணி அடிச்சுட்டு, அதே புலம்பிக்கிட்டு, அதே வீரா பேசிட்டு அப்படியே உருண்டுறது. திரும்ப காலையில எந்திரிச்சு திரும்ப போதை தெளிஞ்சிட்டா இன்னும் நிஜ வாழ்க்கை வந்துருமேன்றதா நிஜ வாழ்க்கையில வராம இருக்காத திரும்ப குடிக்கிறது. அப்படி திரும்ப குடிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னா அந்த செல்போனை எடுத்து நோண்டிட்டு அதுவும் ஒரு விதமான போதை தானே. உங்களில் இருந்து உங்களை விலக்கி வைக்கும், உங்களை நீங்கள் மறந்து உங்கள் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு எந்த விதமான அவேர்னஸும் கான்சியஸ்னஸும் இல்லாமல் உங்களிலிருந்து உங்களை நகர்த்தி வைக்கும் எல்லாமே போதைதான். உங்களை உங்களுக்கு மறக்கச் செய்து வைக்கும் எல்லாமே போதைதான். டிப்ரெஷனே ஒரு விதமான போதை தாங்க. ஏன் நீங்க ஃபெயிலியர்னு உங்களை நீங்களே ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டு அந்த ஜஸ்டிஃபிகேஷனுக்கு உலகத்துல இருக்க அத்தனை பேரையும் பழி போட்டு அதை நீங்களே திரும்ப திரும்ப சொல்லிக்கிறதால நம்ப ஆரம்பிச்சதுதான் டிப்ரெஷன். வேற ஒண்ணும் இல்லை. நிஜமான பிரச்சனைகள் வந்தா டிப்ரெஷன் தானா காணா போயிடும். ஒருத்தன் டிப்ரெஷன்ல இருக்கான்னா அருமையான ட்ரீட்மெண்ட் இருக்கு. அவனுக்கு நிஜமான பிரச்சனைகளை கொடுங்க, டிப்ரெஷன்ல வெளியில வந்துருவான். அவனை ரீஇன்வென்ட் பண்ணிப்பான். நிஜமான பிரச்சனைகள் இல்லாததுனால மனத்தால போலித்தனமா கற்பனையான பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கிக்கிட்டு அதை ஸ்ட்ராங்கா நம்பி, இதுல ஒரு கொடுமை என்னன்னா டிப்ரெஷனை நார்மலைஸ் பண்றது மட்டும் இல்லாம இப்ப ஜென்சி அதை ஒரு சேக்ரடா மாத்துறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு டிப்ரெஷன் வந்தா எல்லாரும் உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுப்பாங்கன்னு நீங்க நம்ப ஆரம்பிச்ச உடனே டிப்ரெஷனை தண்ணி ஊத்தி மட்டும் இல்ல, உரம் போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிடுறீங்க.
நீங்க டிப்ரெஷன்ல இருந்து டிப்ரெஷனுக்கு மெடிசன் எடுத்துக்கிட்டு அப்படியே உங்க வாழ்க்கை கழிஞ்சா யாருக்கு வருமானமோ அவங்க டிப்ரெஷனை ஒரு சேக்ரடான ஒரு விஷயமா மாத்தி உங்களை மூளை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. நார்மலைஸ் பண்றது மட்டும் இல்ல, அதை மெது மெதுவா நீங்க உள்ளுக்குள்ள பல பேருடைய அட்டென்ஷன் சிம்பத்தி கிடைக்கிறதுக்காக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிற அந்த ஸ்டைலுக்கு இப்ப போக ஆரம்பிக்கிறீங்க. இந்த ஓல்டு ஈகோ சிஸ்டம் இதை எல்லாத்துலயும் உடைச்சிட்டு வெளியில வாங்க. அது எப்ப வர்ற அந்த தைரியம் வரும்னா, எப்ப வருவீங்கன்னா, இந்த பட்டாம்பூச்சி மாதிரி கூட்டை உடைச்சிட்டு வெளியில வந்து சிறகடிச்சு எப்ப பறக்க ஆரம்பிப்பீங்கன்னா, உங்களுக்கு உள்ளும் வெளியும் நிகழ்பவற்றை சாட்சியாக பாருங்கள், ஆழ்ந்து கேளுங்கள். இந்த ஒரே ஒரு சமாதி பழகுதல் ஆரம்பிச்சீங்கனாலே உள்ளுக்குள்ளேயும் வெளியிலையும் ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்துருங்க. உங்க டேஸ்ட் மாறிடுங்கய்யா லைஃப்ல. உணவு, உடை இது சம்பந்தமா மட்டும் இல்ல, உறவு, உங்க குறிக்கோள் சகலத்தை பற்றிய டேஸ்ட் மாறிடும். அடுத்த முக்கியமான சத்தியம், இந்த சமாதி பழக துவங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அருமையான சின்க்ரனிசிட்டியும் ஃப்ளோவும் ஆரம்பிச்சிருங்க. நீங்க யாரா மாறணுமோ, உங்க வெற்றி நிஜமான நீங்களும் உங்களுடைய தினசரி வாழ்க்கையும் ஒரு இனிமையான சின்க்ரனிசிட்டிக்கு வந்துருங்க, ஃப்ளோக்கு வந்துரும். உங்களை அறியாமலே எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்கள் உங்களுக்குள்ள மலர ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள நடக்கிற அத்தனையும் சாட்சியா பார்த்து இந்த நித்திய நிகழ்வுல இருக்க ஆரம்பிச்சீங்கன்னா, நீங்கள் நினைத்து பார்க்காத, இதுவரைக்கும் கற்பனையே செய்து பார்க்காத சாத்தியங்கள் சத்தியமாவதும் நிஜம் ஆவதும் அதை நோக்கி செல்ல முடியுங்கிற தைரியம், ஸ்ரத்தை, தெளிவு, உயிர்மை உங்களுக்குள்ள மலர்றது நீங்களே பார்ப்பீங்க. ஒரு தந்தையாகின்ற சக்தியை ஆண்மைன்னு சொல்றோம். அது மாதிரி வெற்றியடையும் சக்தியை உயிர்மைன்னு சொல்றேன். வெறும் ஒரு பெண்ணை கர்ப்பமாக்குகின்ற சக்தி மட்டும் ஆண்மை கிடையாது, ஒரு நல்ல தந்தையாகின்ற சக்தி தான் ஆண்மை. நம்ம எல்லாம் நிறைய நல்ல தாய் பற்றி பேசுறோம், நல்ல தந்தை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறோம். ஒரு பையன், ஏமா உன் புருஷன்கிட்ட சொல்லி வை, ரொம்ப என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டே இருக்கான் அப்படின்னா வயசு பதினாலு. ஏமா நான் எங்க போற வரேன் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் தொடர்ந்து பேசி என்னை கண்காணிச்சுட்டே இருக்கிறான், சொல்லி வை, வயசு பதினெட்டு. ஏமா எப்படித்தான் போயும் போய் இந்த ஆளை போய் கல்யாணம் பண்ணிட்டு நீ குடுத்தனம் பண்றியோ? பையனுக்கு வயசு இருபத்தொன்னு. ஏமா என்னதான் இருந்தாலும் உழைச்சி உழைச்சி நம்மளுக்கெல்லாம் சோறு போட்டுறாரு இல்லம்மா. பையனுக்கு வயசு இருபத்தெட்டு அம்மா, அந்த கஷ்டத்துலயும் அந்த வறுமையிலையும் நம்மளால முடிஞ்சதை திரட்டி என்னவோ பண்ணி நம்மளையெல்லாம் கரை தேத்திட்டாரு இல்லம்மா. பையனுக்கு வயசு நாற்பத்தஞ்சு, I miss யூப்பா. பையனுக்கு வயசு ஐம்பது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில பல நேரத்துல நமக்குள்ள நாம மெச்சூர்டா இல்லாம இருக்கிறதுனால வெளியில இருக்கிற உறவுகளை பற்றி வச்சிருக்கிற பார்வைகள் எல்லாம் போலியானவை. அந்த பார்வையெல்லாம் ரிஜிடானது, உண்மை சத்தியத்தின் மீது ஸ்தாபிக்கப்பட்டது கிடையாதுங்கய்யா. அதனால உங்களுக்குள்ள இருக்கிறது அத்தனை, உள்ள இருக்கிறது வெளியில இருக்கிறது அத்தனை சாட்சியாக பார்க்க துவங்கினால் உங்களை அறியாத பெரிய சாத்தியங்கள், சத்தியங்கள், முதிர்ச்சி இதெல்லாம் மலர துவங்குங்க. ஒரு நல்ல தகப்பனாக மாறுவதுதான் ஆண்மை, வெற்றியை அடைவதுதான் உயிர்மை. உயிரோட இருக்கிறவன்லாம் உயிர்மை உடையவன் இல்லைங்கய்யா. ஆனாய் பிறந்தவன் எல்லாம் ஆண்மை உடையவனும் அல்ல, உயிரோடு இருப்பவனெல்லாம் உயிர்மை உடையவனும் அல்ல. உயிரை உயிர்ப்பித்து இகமும் பரமும் முழுமை காண்பதே உயிர்மை. உங்களுக்கு உள்ளேயும் வெளியிலையும் நடக்கிறத சாட்சியா பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா வெளி உலகத்தில் கூட எவ்வாறு செயல்பட வேண்டும், உங்க டேஸ்ட் மாறுறதுனால வர முதிர்ச்சியினாலேயே மிக தெளிவான சரியான முடிவுகள் எடுக்க ஆரம்பிப்பீங்கய்யா. பயம் கரைஞ்சு போயிடும் ஐயா. நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா எண்ட்லெஸ் டிஸ்ட்ராக்ஷனை சுகம்னு நினைக்கிறீங்க, பயத்தை பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க. கிடையாது. பயத்தால் ஒரு நாளும் பாதுகாப்பு வருவதில்லை. எண்ட்லெஸ் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் சுகமும் கிடையாது. எண்ட்லெஸ் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் சுகமும் தருவதில்லை. சாட்சியா பார்க்கும் பொழுது வருகின்ற தெளிந்த புத்தி தான் எதிர்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு.
மீண்டும் ஒருமுறை கதவைத் திற காற்று வரட்டும். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்.